வணக்கம் பிரபுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் பல்வேறுபட்ட செய்திகள் வந்திருக்கின்றன. அவற்றில் இருந்து ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. அப்பதான் நீங்கள் பார்க்கின்ற காணொலிகள் எனக்கு பிரயோசனமாக இருக்கும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் நாங்கள் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அந்த வகையில் மீண்டும் ஒரு கழுத்தறுப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. முன்னரும் ஒரு கழுத்து அறுத்து ஒரு மனைவி கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் பெரும் பரபரப்படுத்தி அடங்குவதற்கிடையில் மற்றும் ஒரு சம்பவம் இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் இந்த கலாச்சார பிறழ்வுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. கலாச்சாரம் அதாவது வந்து எங்கள் எல்லோருக்குமே தெரியும், தமிழர்கள் பகுதிகளில் தமிழர்கள் எவ்வாறு கலை கலாச்சாரத்தோடு வாழ்ந்தார்கள் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவற்றுக்கு பிறழ்வு ஏற்படுகின்ற வகையிலே மற்றும் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கணவன் தொடர்பாக மனைவி கனடாவில் இருந்து சென்று இலங்கையிலே மனைவி போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. முல்லைத்தீவு கடற்பரப்பிலே கடற்தொழிலுக்கு சென்ற ஒரு மீனவரை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் பயணம் செய்த அந்த படகு மட்டும் கரையொதுங்கி இருக்கிறது. கொலையா அல்லது விபத்தா என்பது தொடர்பான செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி உறவுகளே, முல்லைத்தீவு பகுதியிலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற ஒரு மீனவர், அறுபத்தி ரெண்டு வயதான ஒரு மீனவர் கடற்தொழிலுக்கு சென்றிருக்கிறார். முல்லைத்தீவு கடற்பரப்பிலே இப்பொழுது சட்டவிரோதமான பல தொழில்கள் இடம்பெற்று வருகின்றன. சட்டவிரோதமாக இடம்பெற்று வருகின்ற அந்த தொழிலின் நிமித்தமாக பல்வேறுபட்ட, அதாவது சுமூகமாக பாரம்பரிய முறைப்படி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்ற மீனவர்கள் பல்வேறுபட்ட பாதிப்புகளை இதனால் சம்பாதித்து வருகிறார்கள். என்னவென்று சொன்னால், இலங்கையிலே தடை செய்யப்பட்ட மீன்பிடி வகைகளை ஒரு சிலர் பாவித்து வருகிறார்கள். அவ்வாறு பாரம்பரிய தொழில் செய்பவர்களுக்கு இடையிலும் இந்த நவீன முறையிலே முறையற்ற விதத்தில் தடை செய்யப்பட்ட மீன்பிடிகளை மேற்கொள்பவர்களுக்கும் இடையிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அண்மை காலமாக ஏற்பட்டு வருகின்றன. இவ்வாறான ஒரு சம்பவம் தான் இந்த முல்லைத்தீவு பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது என்று சந்தேகிக்கப்படுகிறது. என்னவென்று சொன்னால், மீன்பிடி தொழிலுக்கு சென்ற வின்சென்ட் போல் ஆண்டனி கர்னல் என்று சொல்லப்படுகின்ற அறுபத்தி இரண்டு வயதான அந்த மீனவர் கரை திரும்பவில்லை. ஆனால் அவர் பயணம் செய்த அந்த இயந்திர படகும் இயந்திரமும் கடலிலே இருந்து மீனவர்களால் மீட்கப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்ட அந்த மீன்பிடி படகிலே ஒரு படகு ஒன்று இந்த படகோடு மோதியதற்கான அடையாளம் இருப்பதாகவும் இரத்த காயங்கள் படகிலே காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பலத்த சந்தேகத்தை மீனவர்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. புல்மோட்டை பகுதியில் இருந்தும் தென்பகுதியில் இருந்தும் வந்து முல்லைத்தீவு கடலிலே சட்டவிரோத மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற மீனவர்களால் இவர் கொன்று கடலிலே வீசப்பட்டிருக்கலாம் என்று இப்பொழுது சந்தேகம் எழுந்திருக்கிறது. முல்லைத்தீவு தீர்த்தக்கரை பிரதேசத்தைச் சேர்ந்த மீனவரே இவ்வாறு பாதிப்படைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் தொடர்பான மேலதிக தகவல்களை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். போலீஸ் நிலையத்திலே இது தொடர்பான முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதனால் மீனவர்கள் மத்தியிலே பெரிய ஒரு அச்சமும் நிலை வருகிறது. என்ன நடைபெறப் போகிறது, என்ன நடக்கிறது என்பது தொடர்பான பெரும் பிரச்சனை இப்பொழுது மீனவர்கள் மனதிலே ஏற்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக கடற்தொழில் அமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த அறுபத்தி ரெண்டு வயதான ஒரு மீனவரின் உயிர் போயிருக்கிறது. அவர் விபத்தில் இறந்தாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்று பெருத்த சந்தேகம் எழுந்திருக்கிற நிலையில், ஆனால் மீனவர் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பார் என்றே தெரிவிக்கப்படுகிறது. ஒரு படகால் இவரது படகு மோதப்பட்டிருக்கிறது. மோதிய பிற்பாடு இவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றே சந்தேகிக்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால், படகினுள் இரத்தம் இருக்கிறது. ஒரு படகால் படகை மோதினால் படகு கவிழ்ந்திருக்கும். படகு கவிழ்ந்தால் அந்த படகிலே பூட்டப்பட்டிருக்க இயந்திரமும் சேர்ந்து கவிழ்ந்திருக்கும். மீன்பிடிக்கு செல்கின்ற மீனவர்கள் அநேகமானவர்கள் நீந்தக்கூடியதாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இந்த மீனவர் மீன்பிடி படகிலே இரத்தம் இருப்பதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருப்பது. படகிற்கு உள்ளே இரத்தம் இருக்கிறது. அப்படியானால் இந்த மீனவர் கொலை செய்யப்பட்டிருப்பார் என்றே சந்தேகிக்கப்படுவதாக அந்த மீனவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே அண்மையிலே வவுனியாவிலே ஒருவர் தனது மனைவியை கத்தியால் கழுத்தை அறுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது என்பது நாங்கள் எல்லோருமே அறிவோம். அந்த வகையில் மீண்டும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எங்கென்று சொன்னால், குருநாகர் குளியாப்பிட்டிய பிரதேசத்திலே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் சிவில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒருவர் தனது மனைவி மீது சந்தேகம் கொண்டு, தனது மனைவி இன்னொருவருடன் தொலைபேசியில் உரையாடுகிறார், அவரோடு தொலைபேசி பேசுகிறார் என்று சந்தேகம் கொண்டிருந்த நிலையில் இருவரையும் கையும் களவுமாக பிடித்த கணவன் தனது மனைவியை சுத்தியலால் அடித்து கழுத்தை அறுத்து கொலை செய்ததாகவும், அதன் பிற்பாடு அந்த மனைவியோடு இருந்தார் என்று சந்தேகப்படுகின்ற அந்த நபருக்கு கையினையும் வெட்டி கையினையும் துண்டாடி இருக்கிறார். இதன் பிற்பாடு இந்த நபர் அந்த பிரதேசத்திலிருந்து தலைமறைவாகி இருக்கிறார். தலைமறைவாகி இன்னொரு பிரதேசத்திலே அவர் ஒளித்திருந்திருக்கிறார். அந்த வேளையிலே அந்த இடத்தில் இருக்கின்ற இன்னொரு பெண்ணோடு இவருக்கு உறவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த உறவின் நிமித்தம் அவர் அந்த பெண்ணோடு நெருங்கி இருந்திருக்கிறார். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் அந்த பெண்ணுக்கும் இன்னொருவரோடு தொடர்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதிலே சந்தேகம் கொண்ட இவர் அந்த பெண்ணையும் கொலை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் இவர் முன்னமும் இவர் கொலை செய்தார் என்று இரண்டு குற்றங்களும் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இரண்டு குற்றங்களுக்காக இவர் இப்பொழுது நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்ட வேளையில் எதிர்வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இவர் விளக்கமறியலில் இருப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். ஏற்கனவே ஒரு கொலை செய்து அதன் பிற்பாடு இன்னொரு கொலையையும் செய்து இரண்டு கொலைகளோடு இப்பொழுது ஒரு நபர் இப்பொழுது மாட்டப்பட்டிருக்கிறார். அது தவிர யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கின்ற மிக மிக ஒரு பாரதூரமான ஒரு செயல் என்றுதான் இதை சொல்ல வேண்டும். என்னவென்று சொன்னால், வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கனடாவுக்கு வந்திருக்கிறார். கனடாவுக்கு வந்த அவர் கனடாவில் இருந்து கொண்டு மானிப்பா பகுதியில் இருக்கின்ற ஒரு பெண் ஒருவரை திருமணம் செய்திருக்கிறார். திருமணம் செய்து இருவரும் கனடாவுக்கு வந்திருக்கிறார்கள். கனடாவிலே வாழ்ந்து வருகின்ற வேளையில் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிளக்கு காரணமாக கணவன் மனைவியை உடல் ரீதியாக தாக்குதலை நடத்தியிருக்கிறார். தாக்குதல் நடத்திய வேளையில் மனைவி நைன் ஒன் ஒன் என்று சொல்லப்படுகின்ற அவசர போலீசுக்கு அழைத்ததன் நிமித்தம் அங்கே வருகை தந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு கணவனை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். சிறையிலிருந்து மீண்டதன் பிற்பாடு உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கனடாவிலே ஒருவர் மீது தாக்குதல் நடத்தினால், அது மனைவியாக இருக்கட்டும் அல்லது மனைவி கணவன் மீது தாக்குதல் நடத்தினாலோ, ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள் அவர்கள் பிரவேசிக்க முடியாதவாறு போலீஸ் ஊரடங்கு என்றதை சொல்வார்கள். அந்த ஊரடங்கு சட்டத்தை அவர்கள் மீது பிரயோகித்து விடுவார்கள். இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதன் அடிப்படையில் கணவன் மனைவியின் வீட்டுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. எனவே மனைவியும் கணவனை பிரிந்து விடலாம் என்று யோசித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் கணவனிடமிருந்து மனைவி பிரிந்திருக்கிறார். உத்தியோகபூர்வமாக அவர்கள் பிரியவில்லை. எந்த விதமான நீதிமன்ற நடவடிக்கைகளும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை. அவர்கள் இருவருமே பிரிந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கணவன் மீண்டும் இலங்கை சென்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்த மனைவியின் தங்கையோடு சேர்ந்து வாழ ஆரம்பித்திருக்கிறார். மனைவிக்கும் ஒரு கணவன் இருக்கிறார். அவர் வெளிநாடு ஒன்று செல்ல முற்பட்ட வேளையில் எங்கோ ஒரு இடத்திலே பிடிபட்டு அவர் இப்பொழுது வெளிநாடு ஒன்றிலே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் மனைவியின் தங்கையோடு சென்று இவர் வாழ முற்பட்டிருக்கிறார். இதே தொடர்பாக பல்வேறுபட்ட நபர்கள் இவரிடம் கேள்வி எழுப்பிய வேளையில், ஏன் இவ்வாறு மனைவி அங்கே இருக்கத்தக்கதாக இங்கு வந்து இவரோடு இருக்கிறாய் என்று தெரிவித்திருக்கின்ற வேளையில் இப்பொழுது அந்த பெண்ணும் கர்ப்பம் தரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து மாத குழந்தையை அவர் வயிற்றிலே சுமப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே மனைவி மீண்டும் யாழ்ப்பாணம் வந்து இப்பொழுது போலீஸ் நிலையத்திலே ஒரு போலீஸ் முறைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார். தகாத முறையில் எந்த விதமான சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் சட்டத்துக்கு புறம்பான விதத்திலே தனது தங்கையோடு இவர் வாழ்ந்து வருகிறார் என்று தெரிவித்து அவர் மீது ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார். இதற்கு கணவன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது, நான் மனைவியை பழிவாங்கவே இவர் தங்கையை நான் கர்ப்பமாக்கி இருக்கிறேன் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்கிறது கலாச்சாரம் பார்த்தீர்களா? சிலர் சொல்கிறார்கள் இப்படியான செய்திகளை பகிராதீர்கள் என்று எனக்கு பின்னூட்டத்திலே தெரிவித்திருக்கிறீர்கள். ஒரு சமூகத்தில் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும், ஒரு சமூகம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியான செய்திகளை மக்கள் மத்தியிலே கொண்டு வருகிறேன். இது அடுத்தவருக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை நான் உங்களுக்கு தருகிறேன். சரி, அது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இப்பொழுது மனைவி கொடுத்திருக்கின்ற இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கணவன் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே மிக விரைவிலே அதற்கான ஒரு தீர்வும் வரும் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம். இதே வேளையில் எல்லோருமே நம்பியிருப்பது இந்த வைத்திய தொழிலை. வைத்திய தொழில், வைத்தியர்கள் தெய்வமாக போற்றப்படுவார்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும். கடவுள் ஸ்தானத்தில் வைத்து நாங்கள் வைத்தியர்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் அந்த வகையில் இருந்து வருகின்ற வைத்தியர்கள் மத்தியில் ஒரு சில வைத்தியர்கள் செய்கின்ற செயற்பாடுகள் இந்த வைத்திய சமூகத்தையே தரக்குறைவாக பார்க்க வைக்கின்றது. அப்படியான ஒரு சம்பவம் தான் நீர்கொழும்பு பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. நீர்கொழும்பு பகுதியில் இருக்கின்ற ஒரு வைத்தியசாலைக்கு, வெளிநோயாளர் வைத்தியசாலைக்கு சென்ற ஒரு யுவதி மீது அங்க சேட்டை புரிய முற்பட்ட ஒரு வைத்தியர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். வெளிநோயாளர் பிரிவுக்கு மருந்தெடுக்க சென்ற அந்த பெண் பிள்ளையை தொடக்கூடாத இடங்களில் தகாத முறையில் தொட்டு அவரோடு பாலியல் ரீதியான பேச்சுக்களை பேசி அந்த பெண்ணை பாலியல் வல்லுறவு உட்படுத்த முயற்சித்தார் என்று சொல்லி அந்த பெண்ணினால் போலீசில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் நீர்கொழும்பு பகுதியில் இருக்கின்ற அந்த வைத்தியசாலையின் வைத்தியர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்பட்ட வேளையில் அந்த வைத்தியரை சரியாக அந்த பெண் அடையாளம் காட்டியிருக்கிறார். எனவே வைத்தியர் இப்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இப்படியாக எங்கள் சமுதாயங்கள் எப்படியெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த நான் கூறிய இந்த கருத்துக்கள் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. சரி உறவுகளே, இவை தொடர்பாக நீங்கள் என்ன கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறீர்கள் என்பது எனது விருப்பமாக இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை அறிய ஆவலாக இருக்கிறேன். மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.